ஸோ வணக்கம் மக்களே. ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள சேதனை ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. என்ன கொஸ்டின்னா, போன வாரம் ஃபுல்லாக இந்த வீட்டுக்குள்ள ஹோட்டல் டாஸ்க் நடந்திருக்கு, நீங்க எல்லாம் நல்லா தான் பண்ணீங்க. அந்த ஹோட்டல் டாஸ்க்ல நீங்க போட்ட உழைப்பை யாராச்சும் திருடி இருக்காங்களா, இல்ல நீங்க போட்ட உழைப்புக்கு கிடைக்க வேண்டிய கிரெடிட்ஸை வேற யாராச்சும் ஆட்டையை போட்டிருக்காங்களா, அப்படி ஏதாச்சும் சம்பவம் இருக்கான்னு சொல்லி ஒன்று கொஸ்டின் வைக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த கொஸ்டினை கேட்டோன்னே எனக்கு இந்த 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 கொஸ்டின் இந்த ப்ரமோவே ஒரு மாதிரி ஸ்கிரிப்ட் மாதிரி ஃபீல் ஆகுது ப்ரோ. ஏன்னா ஆல்ரெடி இந்த வீட்டுக்குள்ள இதை வச்சு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ள மொத்தம் ஒரு 2 சம்பவம் தான் இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குது. ஒன்று எஃப்ஜேக்கான சம்பவம். எஃப்ஜே வந்து தான் தான் அந்த கார்னிவல் மேட்டரை சொன்னதாகவும் அந்த கார்னிவல் மேட்டரை வந்து அமித் அவர்கள் தான் பண்ணதாகவும் போய் கிரெடிட்ஸ் எடுத்ததாக ஒரு சண்டை வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், வீட்டுக்குள்ள வியானா அவர்கள் மற்ற யாரையுமே வேலை செய்ய விடாம மற்ற யாரும் வேலை செஞ்சா கூட அதில் அவங்க முன்னாடி முன்னாடி போய் நின்றுட்டு அவங்க அந்த அந்த கிரெடிட்ஸ் எல்லாத்தையுமே ஆட்டையை போடுறதா ஒரு சம்பவம் வந்துச்சு. அதை நம்ம வினோத் அவர்கள் கூட உடச்சிருப்பாங்க, எங்களை வந்து போகவே விடலை, அவங்க தான் முன்னாடி முன்னாடி போய் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லியிருந்தாங்க. மொத்தமே இந்த 2 சம்பவம் தான் நடந்திருந்து. அப்போ இந்த 2 சம்பவத்தை கேட்டு வாண்டடா இது ஒரு கண்டென்ட்டா உருவாக்குறீங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த கொஸ்டின் கேட்டோன்னே இந்த கொஸ்டினுக்கு நம்ம அமித் அவர்கள் அப்படியே அந்த ஸ்கிரிப்ட் படி தீபக் அண்ணன் பேரை சொல்றாங்க. சேதனன் உடனே அப்படியே தீபக்கா, அப்ப தீபக்கை கூட்டு கேட்டலாமான்னு சொல்றாங்க. உடனே தீபக் அந்த அந்த பக்கம் இருந்து எந்திரிச்சு வராரு. என்னங்க நடக்குது, என்ன நடக்குது? வர வர அந்த பிக் பாஸ் ஒரு மாதிரி ஸ்கிரிப்ட் மாதிரி போயிட்டு இருக்குது. பக்காவா ஒரு மாதிரி ஸ்கிரிப்ட் மாதிரியே தான் தெரியுது. ஸோ பார்த்து பண்ணுங்க. பிக் பாஸ்க்கான அந்த அந்த ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது ஒரு மாதிரி குறைஞ்சிக்கிட்டே வருது. எனக்கு அப்படி ஃபீல் ஆச்சு காய்ஸ். அது எப்படி அமித் அவர்கள் கரெக்டாக தீபக் அண்ணன் பேரை சொல்லுவாங்க, தீபக் அண்ணனை கரெக்டாக எப்படி அந்த பக்கம் நிப்பாட்டி வைப்பாங்க, கரெக்டாக தீபக் அண்ணன் எப்படி எந்திரிச்சு வருவாங்க. அப்போ ஆல்ரெடி வீட்டுக்குள்ள பேப்பர் லீக் பண்ணிட்டீங்களா என்ன, ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம கிரெடிட்ஸ் யார் திருடினா சொல்லுங்க அப்படின்னு நம்ம எஃப்ஜி அவர்கள் அமித் அவர்களை தான் சொல்றாங்க. ஏன்னா அந்த கார்னிவல் மேட்டரை வச்சு 2-3 விஷயத்துல மாட்டியிருக்காருன்னு நினைக்கிறேன். அரோரா அவர்களுமே எந்திரிச்சு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அமித் அவர்களை பத்தி கொஞ்சம் பேசியே ஆகணும். ஏன்னா ஒயில் கார்டா உள்ள போன அந்த 4 பேர்ல அமித் அவர்கள் மட்டும் எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா ஃபீல் ஆகுறாப்ல. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத ஃபுல்லா பார்த்தலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேவா? சரி, ஓகே. இந்த ப்ரமோல உள்ளதை நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். இந்த ப்ரமோல நம்ம எஃப்ஜி அவர்கள் இருந்துச்சு, சார் அந்த கார்னிவல் மேட்ரு வந்து என்னோட மேட்ரு சார், நான் தான் சொன்னேன் இப்படி கார்னிவல் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஆனால் அதை வந்து அமித் அவர்கள் அங்கே போயிட்டு அவரே பண்ண மாதிரி காமிச்சிட்டாரு. ஏன்னா அவர் ஒரு என்டர்டைன்மெண்ட் மேனேஜர், அதனால அவர் அங்கே போயிட்டு அந்த பாராட்டுகள் கொடுக்கும்போது அவர் அதை வாங்கிட்டு வந்துட்டாரு. நான் எப்படி அந்த கிரெடிட்ஸ் எனக்கு கொடுத்துருக்கணும்ல சார், நான் தானே சொன்னேன். அப்போ என்ன கூட்டி எஃப்ஜே தான் இந்த பண்ணான்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அதை சொல்லாம அவர் அந்த கிரெடிட்ஸை வாங்கிட்டு வந்துட்டாரு. அது என்ன கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னு சொல்லி சொல்றாப்ல. அது மட்டும் இல்லாம அரோரா எந்திரிச்சு திடீர்னு இன்னொன்னு சொல்றாங்க. அரோரா நீங்க பேசலாம் செய்வீங்களா? அப்ப அரோரா எந்திரிச்சு என்ன சொல்றாங்கன்னா, சார் எஃப்ஜே ஒரு தடவை ஒரு பெர்ஃபார்ம் பண்ணார் சார், அதை பிரியங்கா மேம் வந்து நல்லா இருக்குன்னு நான் சொன்னாங்க. ஆனால் டக்குன்னு இவர் வந்து இருந்துட்டு எஃப்ஜே உன்னோட பெர்ஃபார்மன்ஸை கம்மி பண்ண சொல்றாங்கன்னு சொல்லி வந்து சொன்னார் சார். அது யார் சொன்னாங்கன்னே தெரிலன்னு சொல்லிட்டு அரோரா சொல்றாங்க. அதுக்கு அமித் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சார் அது ஆமா சார் சொன்னாங்க, Deepak அண்ணன் சொன்னாங்க அந்த பர்ஃபார்மன்ஸை கம்மி பண்ண சொல்லின்னு சொல்லிட்டு Deepak அண்ணன் பேரை மாட்டி விட்றாங்க. உடனே நம்ம விஜேஎஸ் அங்கேருந்து Deepak அண்ணனை கூப்பிடுறாங்க. ஏன்னா இது தெரிஞ்சு Deepak அண்ணன் அதை பெருசெல்லாம் கலப்பி விட மாட்டார், எனக்கு தெரிஞ்சு நார்மலாக பேசுவார். Deepak அண்ணன் வாராரு அப்படிங்கிற நமக்கு நேத்தே தெரியும், நேற்று லைவ்லேயே நான் சொல்லியிருப்பேன். பட் ரொம்ப கிளியராக பேச முடியல. ஏன்னா சாட்டர்டே சண்டே எபிசோட்ல இவங்க என்ன கட் பண்ணுறாங்க, ஏதோ உள்ள வைக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. நேற்றுலாம் அந்த ரெட் கார்டு மேட்டர் இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ இதாக பேசிட்டு இருந்தாங்க. எல்லாருமே பேசியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. நான் மட்டும் இல்லை, இருக்கிற எல்லா கிரியேட்டருமே அதை பேசியிருப்பாங்க. பட் அந்த ரெட் கார்டு மேட்டரை காணும், அந்த ரெட் கார்டு மேட்டர் காணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை கட் பண்றாங்க. எஃப்ஜேக்கு ரோஸ்ட் இருக்குன்னு ஒரு வாரம் சொன்னா அந்த ரோஸ்ட்டை கட் பண்ணி தூக்கிடுறாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த எடிட்டிங் டீம் வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இதுக்கப்புறம் சாட்டர்டே சண்டே எபிசோடு கொஞ்சம் உஷாரா இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இவங்க ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்காங்க, ஓகேவா? ஸோ அந்த வகையில் Amith அவர்களை நான் பார்க்கும்போது ரொம்ப நல்ல ஒரு மாதிரி காமிச்சுக்கிறார். ஒருவேளை அவர் உண்மையாவே நல்லவர் தானா இல்லை நல்லவர் மாதிரி காமிச்சுக்கிறாருன்னு எனக்கு தெரியல. இந்த இடத்துல கிரெடிட்ஸ் அவராக திருடிருக்க மாட்டார், ஓகேவா? அவராக திருடுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. மேபி அவங்க பாராட்டும் போது ஓகேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தலையாட்டிட்டு சரின்னு சொல்லிட்டு வந்திருப்பார். அவருக்கு அந்த டைம்ல ஞாபகம் வந்திருக்காது, ஓகே எஃப்ஜே தானே இந்த கார்னிவலை கொடுத்தான்னு சொல்லி ஞாபகம் வந்திருக்காது. ஏன்னா அவர் தான் என்டர்டைன்மெண்ட் மேனேஜர், ஓகேவா? அதனால டக்குன்னு அந்த பாராட்டுகளை வாங்கிட்டு வந்திருப்பாரு. அதை நம்ம விட்டுலாம். பட் எனக்கு என்னன்னா, வீட்டுக்குள்ள போன அந்த 4 ஒயில் கார்டில் Amith அவர்கள் மட்டும் ஏன் ரொம்ப தனியாக தெரியுறாங்க? ஏன்னா மற்ற 3 பேருமே அவங்களுக்கான நேம் டேமேஜ் ஆனா கூட பரவாயில்ல, இந்த வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுத்தே ஆகணும், வீட்டுக்குள்ள இருக்க பல பேரை ஆப்போசிட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு போராடுறாங்க, சண்டை போடுறாங்க, கண்டென்ட் கொடுக்குறாங்க. ஆனா Amith அவர்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள நேரா போயிட்டு விஜே பாருக்கிட்ட கனெக்ட் ஆயிட்டாங்க. எதுக்குன்னு கேட்கிறேன். நீங்க தானே இந்த வீட்டுக்குள்ள போகும்போது இந்த ஆட்டத்தை மாற்ற போறேன், நான் நிறைய விஷயத்த பார்த்துருக்கேன், நிறைய தப்பா போகுது, ஸோ இந்த ஆட்டத்தோட தசையே நான் மாற்ற போறேன்னு சொன்னீங்க. பட் நீங்க தசை மாத்தின மாதிரியே தெரியல. நேராக போயிட்டு விஜே பாருக்கிட்ட ஒட்டிக்கிட்டீங்க. விஜே பாருக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றீங்க. விஜே பார்வை நல்லா ஏற்றி விட்டுட்டு இருக்கீங்க. நீங்க பண்றது கரெக்டு, சூப்பரா பண்றீங்கன்னு சொல்லிட்டு ஏற்றி விடுறீங்க. எதனால இப்படி பண்றீங்க? அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள போனா எப்பவுமே தனியாக தான் ஒரு கேம் ஆடணும், யாருக்காகவும் கேம் ஆடக்கூடாது, ஓகேவா? அப்படி இருக்கும்போது இந்த ஒஸ்ட் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல எனக்கு தெரிஞ்சு நம்ம விஜே பார்வதி வந்து பிரஜன் அவர்களா சொல்லியிருப்பாங்க பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல, ஓகேவா? அப்ப அதுக்கு நம்ம Amith அவர்கள் அந்த ஒஸ்ட் பெஸ்ட் முடிஞ்சோடனே நேரா பெட்ரூம்ல போயிட்டு விஜே பார்வதி பிடிச்சி, நீங்க எதுக்கு என்ன சொல்லல, எதுக்கு பிரஜனை சொன்னீங்க, நான் உங்க கண்ணு முன்னாடி நிறைய உழைப்ப போட்டேன்ல, உங்க கண்ணு முன்னாடி தான் உழைப்ப போட்டேன், உங்ககிட்ட நான் எவ்வளவு பேசியிருக்கேன், நீங்க வந்து எனக்கு கொடுப்பீங்கன்னு நினைச்சேன், நீங்க எனக்கு சொல்ல ஏன் பிரஜனுக்கு சொன்னீங்கன்னு சொல்லி கேட்டாரு. அந்த இடத்துல நான் செம்ம ஷாக். ஏன்னா நான் முதல் முறையா ஒருத்தர் வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஏன் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல, நான் உன் கண்ணு முன்னாடி உழைக்க தானே செஞ்சேன்னு சொல்லி சொன்னதை நான் பார்க்குறேன். ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க முக்கால்வாசி பேர் உழைப்பு போட்டு அவங்களுக்கு கிடைக்கலனா எங்கேயா போய் உட்காந்து உளறிட்டு இருப்பாங்க உட்காந்து, எனக்கு கிடைக்கல எனக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒயில் கார்டா உள்ள போய் 2-3 நாள்லயே இன்னொருத்தட்ட போய் கனெக்ட் ஆகிட்டு நீங்க ஏன் எனக்கு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்றது எனக்கு புரியல. இது என்னன்னே புரியல. அப்போ நீங்க வந்து விஜே பார்வதிக்காக தான் வீட்டுக்குள்ள போயிருக்கீங்களா, விஜே பார்வதிக்காக ஒரு ஆட்டத்தை போட போயிருக்கீங்களா என்ன? ஏன்னா அந்த மாதிரி தான் பண்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஹோட்டல் டாஸ்க் அப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அந்த இடத்துல இவர் பண்ண விஷயமும் எனக்கு ரொம்பவே ஆர்டிஃபிஷியலா ஃபீல் ஆச்சு. என்னன்னா ஹோட்டல் டாஸ்க் அப்போ சாண்ட்ரா அவர்கள் அந்த அவங்களுக்கான சீக்கிரம் டாஸ்க்கை பண்றாங்க பேர்ல மொத்த ஹோட்டலை எரிச்சிருப்பாங்க, ஏகப்பட்ட சம்பவம் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் அவங்கள ரிட்டன் வேலைக்கு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கடைசியா மேனேஜரான நம்ம அவர் பேர் என்ன சபரி அவர்கள் திருப்பி வேலைக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ டக்கு நம்ம Amith அவர்கள் என்ன பண்ணியிருப்பாருன்னா, என்ன நடந்துச்சுனே தெரியல. அவர் பாட்டுக்கு எந்திரிச்சு போய் ரெஸ்ட் ரூம்ல போய் உட்காந்து அழுதுட்டு இருப்பாரு உட்காந்து. உடனே இவர் எதுக்கு இப்போ அழுறாருன்னு சொல்லி பார்த்தா ரெண்டாவது சொல்றாரு, சாண்ட்ரா எதுக்கு வேலைக்கு எடுத்தீங்க, அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க தெரியுமா, அவங்க எவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க, பிரச்சனை பண்ண ஒரு நபரை நீங்கள் வேலைக்கு எடுப்பீங்களான்னு சொல்லிட்டு பேசுறாங்க. நான் அங்கேயுமே ஷாக்கு. ஏங்க அவங்க பிரச்சனை பண்ணாங்க ஓகே, உங்ககிட்ட பிரச்சனை பண்ணலையேங்க, உங்ககிட்ட பிரச்சனை பண்ணலையே, அவங்க கிச்சன் டீம்ல பிரச்சனை பண்ணாங்க, அதுக்கு வியானா பேசினாங்க, வியானா அழுதாங்க, ஓகே, உங்ககிட்ட பிரச்சனை பண்ணவே இல்லை, நீங்க எதுக்கு இப்போ அழுதுட்டு இருக்கீங்க, நீங்க எதுக்கு இப்போ வேலைக்கு வராம அந்த நான் வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லி சட்டையை கலத்துறீங்கன்னு தெரியல. ஸோ அந்த இடத்துலையுமே காரணமே இல்லாம ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் சட்டை போடல, ரொம்ப நேரம் அந்த யூனிஃபார்மை மாத்தாம நான் வரலப்பா, நான் வேலைக்கு வரல, எனக்கு அது ஒரு மாதிரி இருக்கு, அது எப்படி நீங்க உங்களை வேலைக்கு எடுக்கலாம், அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு அங்கேயுமே யார் சாமி நீங்க என்ன பண்றீங்க, அது ஒரு டாஸ்க்கு, அந்த டாஸ்கில் அவங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க. ரெண்டாவது அவங்கள கண்டிப்பாக வேலைக்கு எடுத்தே ஆகணும், வேலைக்கு எடுத்தால் தான் அந்த டாஸ்க் ரன் ஆகும், இல்லாட்டினா கண்டிப்பாக திருப்பி அந்த ஹோட்டல் டாஸ்க்கு அழிச்சிருவாங்க. அதனால சபரி அவர்கள் ரிட்டன் வேலைக்கு எடுக்கிறதுக்கு ஒரு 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 சில விஷயங்களை பண்ணி ஒவ்வொருத்தரையாக ஸ்வாப் பண்ணி அவங்கள வேலைக்கு எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களை எதுவுமே அது அங்கே பாதிக்கலை. ஏன்னா நீங்கள் ஒரு என்டர்டைன்மெண்ட் மேனேஜர், உங்களுக்கான பணி எதுவுமே அங்கே பாதிக்கப்படல. அப்படி இருக்கும்போது அமித் அவர்கள் ஏன் அங்கே அழுதாருன்னு எனக்கு தெரியல சுத்தமாக. கேட்டால் அது நீ எப்படி எடுக்கலாம், அவங்க எவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்காங்க, அது ரொம்ப தப்பு இல்லை, அந்த மாதிரி பண்ணால் அது ரொம்ப தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு அமித் அவர்கள் ரொம்ப நல்லவராக இருப்பாரோன்னு தோணுது. ரெண்டாவது ஒருவேளை இந்த நல்ல வேஷத்தை போடுறாரோன்னு எனக்கு தோணுது. எனக்கு ரெண்டு வகையாக தோணுது. இது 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 எப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்க. ஏன்னா அமித் அவர்கள் அப்படி தான் ஃபீல் ஆகிறாப்புல, இப்போ வரைக்கும் பாருங்க அப்படி தான் ஃபீல் ஆகிறாப்புல. ரெண்டாவது ஒரு மாதிரி ஃபீல் ஆகி ஒரு மாதிரி டவுனாக இருக்க மாதிரி இருந்து அப்புறம் பிக் பாஸ் கூட்டு பேசி அந்த இடத்துல உட்காந்து ஊ ஊ அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருந்துச்சு. ஏன்னா பிக் பாஸ் கூட்டு பேசுறாரு, அவர் எப்பவுமே மோட்டிவேஷன் கொடுப்பாரு, அதே மாதிரி எனக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்காரு. உடனே டக்குன்னு அந்த ஒரு சின்ன மோட்டிவேஷனுக்கே கை கால் அசைக்கிறது, ஓஹோன்னு குதிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தை பார்க்கும்போது சரி ரைட்ரா, ஒருவேளை இப்படி பண்ணாலும் நம்ம கேமராவில் ரெஜிஸ்டர் ஆகும்னு சொல்லிட்டு யோசிச்சு வந்திருப்பாங்களோ என்னமோன்னு சொல்லி தான் யோசித்தேன். ஏன்னா ஆட்டத்தை மாத்திரங்க பேரில் இவங்கள போய் அழுதுட்டு இருக்க விஷயம்லாம் ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருந்துச்சு. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க, அமித் அவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா இந்த 4 வைல்ட் கார்டில் அமித் அவர்கள் தான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகிறாப்ல. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்ன? அமித் அவர்கள் நல்லவங்களா இல்லை உண்மையாகவே ஆர்டிஃபிஷியலாக நடந்துக்கிறாங்களா? இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட. கருத்தில் பார்க்கலாம்.